வசிய ரகசியம். இந்த ஸ்லோகம் லக்ஷ்மியும் துர்கையும் இணைந்த ஒரே ஸ்லோகம். இதை முழுவதும் கேட்டு பயனடையுங்கள். ஸ்ரீ திரிபுர ரகசியம் என்னும் ரிக்வேத பகுதி நூலில் சொல்லப்பட்ட ஸ்ரீ என்னும் ஐஸ்வர்ய லக்ஷ்மி வசிய ரகசிய மந்திரத்தை வரலட்சுமி விரத நாளில் தொடங்கி ஒரு வருட காலம் வெள்ளிக்கிழமைகளில் சொல்லி வாருங்கள். உங்கள் முகத்தில் அழகும் முகவசீகரமும் தாராளமான பணவரவும் நிதி சேர்க்கையும் இருப்பதை காணலாம். நமோ லக்ஷ்மி மகாதேவி பத்மாயை ச ததும் நம. நமோ விஷ்ணு விலாசின்யை பத்மஸ்தாயை நமோ நம. त्वं साक्षात् हरिरक्षस्ता शिरोज्येष्ठा वरोद्भव पद्माक्षी पद्मसंस्थाना पद्महस्ता वरामयी परमानन्ददा अभाङ्गी हृदसंस्कृत दुर्गति अरुणा नन्दिनी लक्ष्मी महालक्ष्मी सुशक्तिका साम्राज्या सर्व सुखदा निधिनाथा निधिप्रदा निधि स पूजा निगमस्तुता नित्यमगोनधी सम्पति सम्मता सर्वशुभका संस्कृतेश्वरी रमा ரக்ஷாகரி ரம்யா ரமணி மண்டலோத்தமா. இந்த துதி 10 வரிகள் தான். முயற்சி செய்து மனப்பாடம் செய்து படித்தால் பெண்களுக்கு நல்ல காலம் வரும் என்று இதன் விதி கூறுகிறது. இந்த ஸ்லோகத்துக்கு ஒரு முக்கிய கதை உண்டு. ஒரு சமயம் தேவர்கள் மகாலட்சுமியை குறித்து தவம் யாகம் செய்து கொண்டிருந்தனர். அங்கு வந்த அசுரர்கள் அவர்களை கேலியும் கிண்டலும் செய்து யாகம் பொருட்களையும் யாக மேடையையும் நாசப்படுத்தினர். சிதறி ஓடிய தேவர்கள் மகாலட்சுமி குறித்து தியானித்தனர். அப்பொழுது அன்னை மகாலட்சுமி அஷ்டாதச புஜ துர்கையாக 18 கைகளுடைய துர்க்கை அவதாரம் எடுத்து அசுரர்களை விரட்டி வதம் செய்தாள். உடனே தேவர்கள் பக்கம் திரும்பியவள் யாகத்தை சாஸ்திர விதியுடன் நடத்துங்கள் என்று கூறி அங்கே சாந்த சொரூபிணியாக ஐஸ்வர்ய லட்சுமி வடிவம் கொண்டு அருளினாள். மேலும் தேவர்களுக்கு ஸ்ரீ என்ற 10 வரி துதியை வெள்ளிக்கிழமைகளில் கூறுவோர் என் அருள் பெற்று அஷ்ட ஐஸ்வர்யங்களும் கிடைக்கப் பெறுவர் என்று சொல்லி மறைந்தாள். இந்த ஸ்தோத்திரத்தை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை என்றும் சொல்லி அனைவருக்கும் சகல வரங்களும் கிடைக்க வேண்டும் என பிரார்த்திப்போம்.